இப்போ தை மாதம்னால என்னங்க, அந்த தை ஒன்று சக்கரை பொங்கல் தான் ஸ்பெஷல். அந்த சக்கரை பொங்கலை எப்படி டேஸ்ட்டாக குக்கரில் செய்யலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், 1/4 கிலோ பச்சரிசி அரை மணி நேரம் ஊற வச்சது. இது டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வருதுங்க. ஒரு டம்ளருக்கு 3.5 டம்ளர் தண்ணிங்கிறதுல பாருங்கள், குக்கரில் நல்லா கொதிக்குது. இப்போ போட்டுக்கலாங்க அரிசியை. அரை ஸ்பூன் நெய். குக்கரில் 3 விசில் குட்டு எடுத்துக்கலாங்க. நெய் 2 ஸ்பூன், திராட்சை முந்திரி, ஒரு முடி துருவன தேங்காய், ஏலக்காய் தூள், 300 கிராம் குண்டு வெல்லத்தை போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்து வச்சு தேங்காய் முந்திரி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான சக்கரை பொங்கல் ரெடிங்க.